IVF pregnancy வந்து ஒரு பிக் அட்வான்டேஜ். ஆனால் என்னென்னா எல்லா IVF ப்ரெக்னன்சிஸும் நார்மல்னு சொல்ல முடியாது. ரிஸ்க் என்னென்னா ட்வின்ஸாக இருக்கலாம், இல்லைனா பிபி வரலாம், சுகர் வரலாம்.
இப்போ இந்த கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் என்னென்ன?
இதில் ஸ்கீம்ஸுன்னு பார்த்தோன்னாக்கா நம்மளதில் வந்து ஆக்சுவலாக 1987லேயே டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மெட்டர்னிட்டி பெனிஃபிட் ஸ்கீம்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க. ₹300 ப்ரெக்னென்ட் விமனுக்கெல்லாம் கொடுத்தாங்க. எதுக்குன்னா தாய்மார்கள் இறப்பு விகிதம் குறைக்கணும், அதே மாதிரி இன்ஃபன்ட் மார்ட்டாலிட்டி அது குறையணுன்றதுக்காண்டியே அது வேரியஸ் டெவலப்மெண்ட்டாக போய் இப்போது 300லேருந்து 500 ஆகி 2000 ஆகி 6000 ஆகி 12,000 ஆகி இப்போ 18,000 benefit for the pregnant women கிடைக்குது. 102 வந்து நமக்கு வந்து ஜேஎஸ்எஸ்கேன்னு வாங்க. ஏதோ ப்ரெக்னென்ட் மதர்ஸு டெலிவரி ஆனால் வீட்டுக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு வெஹிக்கிள் இல்லை அப்படின்னு நினைக்க வேண்டாம். சிட்டியில் இருக்கவங்களுக்கெல்லாம் டக்குன்னு ஒரு ஆட்டோ கிடைக்கும், இல்லைன்னா கேப் புக் பண்ணி பண்ணி போயிடுறாங்க.
கேப் புக் பண்ணிக்கலாம்.
ஆனால் கிராமத்தில் இருக்கவங்க, ரொம்ப தூரத்தில் இருக்கவங்க, அவங்க எல்லாம் வீட்டுக்கு போகணுன்னாக்கா அந்த மெடிக்கல் காலேஜில் அந்த டிஸ்சார்ஜ் ஆகும்போது 102 வேன் இருக்கும். அவங்க வந்து வீட்டில் கொண்டு போய் ட்ராப் பண்ணுவாங்க. இந்த டீனேஜில் ப்ரெக்னென்ட் ஆகக்கூடாது. ஏன்னா அவங்க உடல்நிலை, மனநிலை எல்லாம் அதுக்கப்புறம் தான் தயாராக இருக்குது. அதுக்கு முன்னாடி தயாராக இல்லை. ஆனால் ப்ரெக்னென்ட் ஆகாமல் தடுக்கிறதுக்கு கவர்மெண்ட் வழி பண்ணியிருக்கு. அதுதான் இ பில்ஸ், எமர்ஜென்சி கான்ட்ரசெப்டிவ் பில்ஸ். இது இன்னும் ஒரு ஏதோ ஒரு ரீசன்னால் அவங்களுக்கு ஒரு இஷ்யூ இருந்ததுன்னா அவங்க போய் அந்த இ பில்ஸை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வாங்கி சாப்பிட்டுக்கணும்.
Nalamudan Tamizhagam நேயர்களுக்கு வணக்கம். ஆங்கர் நந்தினி அரவிந்தன். இன்னைக்கு நம்ம யார் கூட இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் சுமதி அவர்கள், Director, Institute of Obstetrics and Gynaecology, which is attached with Madras Medical College. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே மேம், என்ன மாதிரி டெஸ்ட் அண்ட் ஸ்கேன் அவங்க எடுக்கணும் இந்த ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டரில்?
ஃபஸ்ட் ட்ரைமஸ்டரில் யூஸ்வலாக முதல்ல போனோடனே புக்கிங் பண்ணிடுவாங்க டாக்டரு, ஹிஸ்ட்ரி கேட்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது ரிஸ்க் ஸ்கோரிங் மாதிரி பண்ணுவாங்க டாக்டர்ஸு. வெதர் அவங்களுக்கு முன்னாடி ஏதாவது நோய் இருந்ததுன்னா ஹை ரிஸ்க்கா லோ ரிஸ்க்கா அப்படிங்கிறதுல அவங்கள்ட்ட ஹிஸ்ட்ரி கேட்டு அவங்களுக்கு ஏதாவது நோய் இருக்கா, அவங்களுக்கு ஏதாவது ஆப்ரேட் பண்ணியிருக்காங்களா, இல்லை ஃபேமிலியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இதெல்லாம் போட்டு ரிஸ்க் ஸ்கோர் பண்ணுவாங்க. அப்புறம் அவங்கள பரிசோதனை பண்ணிவிட்டு அவங்க வெயிட் எவ்வளோ, ஐடியல் வெயிட், அவங்க ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்காங்களா, அவங்களோட சிஸ்டம்ஸ் எக்ஸாமின் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கான பிளட் இன்வெஸ்டிகேஷன்ஸ்லாம் எடுப்பாங்க. அதில் மெயினாக வந்து வெயிட், அண்டர் வெயிட் மதர்ஸ் இருக்காங்கனாக்கா எப்போ சொல்லுவோன்னா 40 கிலோ கீழே இருந்தோம்னா அண்டர் வெயிட் மதர்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மதர்ஸை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணுன்றது இன்ஸ்ட்ரக்ஷன். எப்படின்னாக்கா அவங்களுக்கு தெரியாமையே சில சமயம் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கலாம், அன்டயக்னோஸ் ஹார்ட் டிசீஸ், அன்டயக்னோஸ்டாக ஏதாவது ஒரு க்ரானிக் இல்னஸ், ஒரு ப்ரீவியஸாக ஏதோ டிபி இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி மதர்ஸ் இருந்தால் அவங்களோட அண்டர் வெயிட் மதர்ஸை இவாலுவேட் பண்ணிடுவாங்க. ஸோ இதெல்லாம் ரிஸ்க் ஸ்கோரிங் பண்ணிடுவாங்க. அதை தவிர பேசிக்காக ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணி அவங்களோட ஹீமோக்ளோபின் எவ்வளோ, பிளட் குரூப், அவங்களோட Viral markers, HIV, HBsAg, VDRLனு viral markers test பண்ணுவாங்க. அப்புறம் இப்போ டயபெட்டிஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறதுனால சுகர் இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு ஓஜிசிடின்னு ஒரு டெஸ்ட் எடுப்பாங்க. அந்த டெஸ்ட் எடுக்கிறது தவிர அல்ட்ராசவுண்ட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாமே ஒரு ஃபஸ்ட்டு போகும்போதே history, examination, lab investigations, registration எல்லாத்தையும் பண்ணிவிட்டு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி பதிவு பண்ணிவாங்க.
பதிவு.
அது ஆர்சிஹெச் ஐடின்னு ஒன்று கொடுப்பாங்க. அதில் வந்து அந்த மதர் வந்து ரெஜிஸ்டர் ஆகிருப்பாங்க. இது தமிழ்நாடு முழுக்க நமக்கு வந்து ஒரு பிக்மின்னு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. அது pregnancy infant cohort monitoring evaluation. அதில் என்னென்னா எல்லா pregnant mothers all over Tamil Nadu எல்லாரோட டீட்டெயில்ஸும் ப்ரெக்னென்ட் ஆனோன்னே பதிவு பண்ணோன்னே அவங்களோட ரியல் டைம் அவங்க எப்படி நலமாக இருக்காங்களா இல்லையான்னு பார்க்குறதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து ஃபஸ்ட் ட்ரைமஸ்டரில் போனால் பண்ணி முடிச்சிருவாங்க.
அதே மாதிரி இப்போ வந்து sleeping positions and sleeping patterns, அது தூங்கும் போது அவங்க எப்படி வந்து தங்களை வந்து கரெக்டாக அவங்க தூங்கலாம். அதே மாதிரி அந்த பேட்டர்ன் சில பேருக்கு வந்து தூக்கம் வரும் வராது, இன்சோம்னியாக்கா இருப்பாங்க, அது மாதிரி.
ஸ்லீப்பிங் பொசிஷன்ஸ் வந்து pregnancy போது நிறைய பேர் வந்து நேராக மல்லாக்க படுக்காதேன்னு, அது எல்லாருக்குமே தான். எனி பர்சன் அப்படியே நேராக படுக்கும்போது அவங்களோட நுரையீரலோட கெப்பாசிட்டி குறைஞ்சிருது. அதனால தான் ஒரு பக்கமும் இந்த சைடு படுத்தான அவங்களோட லங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும்.
ஒரு கழிச்சு படுக்கிறது. அது எந்த பக்கம் படுக்கணும், லெஃப்டா ரைட்டா, வலதா இடதா?
எப்படி மோஸ்ட்லி எல்லாம் இடது பக்கம்னு சொல்கிறாங்க. இந்த பக்கமும் படுக்கலாம், அந்த பக்கம். பெண் எது வசதியாக இருக்கும், இடது பக்கம் படுக்கிறது வசதியாக இருக்கும். ஏன்னா நம்மளோட ரத்தம் அயோட்டா வந்து இப்படி கீழே போகுது, ஐவிசி வழியாக வருதுன்றதுனால இடது பக்கம் கன்வீனியன்ட்டுன்னு சொல்லுவாங்க. அது சொல்லி பழக்கமானதுலையா சில சமயம் இருக்கலாம். ஒரு சைடாக படுத்தா பெட்டர். நேராக படுக்கும்போது அவங்களோட லங் கெப்பாசிட்டி குறையுது, அதனால கஷ்டமாக இருக்கும். அது தவிர பொசிஷன்ஸ் இதை சொல்லிட்டேன். ஸ்லீப்பிங் பேட்டர்ன்ஸ் அவங்களுக்கு எப்போ தூக்கம் வருதோ அது தூங்கிக்கலாம். இப்போ ஆனால் நிறைய பேர் தூங்குறது வந்து இப்போ ராத்திரி லேட் 12 மணி 1 மணி அந்த மாதிரியெல்லாம் தூங்குறாங்க. அதெல்லாம் கிடையாது. நமக்கு இயற்கை எப்படி சூரியன் உதிச்சு மறையுதோ அந்த மாதிரி இருக்கிறது பெட்டர். லேட் நைட் ஸ்லீப்பிங் அது வந்து it is நல்லது கிடையாது. ஏன்னா இப்போ ஏற்கனவே அவங்களுக்கு வாமிட்டிங் இருக்கும், கூட வந்து அவங்க லேட் நைட் இருந்தால் முழிச்சிட்டு இருக்கவங்க சாதாரணமாக முழிச்சிட்டு இருக்கிறது இல்லை, கூட சாப்பிடுவாங்க, ஏதாவது டிவி பார்ப்பாங்க, ஃபோன் பார்ப்பாங்க, சாப்பிடுவாங்க. அதெல்லாம் சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்கும், வாமிட்டிங் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் கரெக்டான டைமுக்கு ஒரு 10 மணி அந்த டைமில் தூங்குறது நல்லது. லேட்டு.
இப்போ இந்த கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் என்னென்ன pregnancy யை பொறுத்த வரைக்கும்?
ஆக்சுவலாக கவர்மெண்ட் Tamil Nadu government, government of India எல்லாமே நிறைய ஸ்கீம்ஸ் வச்சுருக்காங்க. என்னென்னா, ஒரு ஆரோக்கியமான தாய் தான் ஆரோக்கியமான குழந்தையை கொடுக்க முடியும். ஆரோக்கியமான வருங்காலம், சந்ததி எல்லாமே டிபெண்ட்ஸ் நம்மளோட இதில். இதில் ஸ்கீம்ஸுன்னு பார்த்தோன்னாக்கா நம்மளதுல வந்து ஆக்சுவலாக 1987லேயே தமிழ்நாட்டில் டாக்டர் முத்துலக்ஷ்மி ரெட்டி மெட்டர்னிட்டி பெனிஃபிட் ஸ்கீமுன்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ வந்து ₹300 ப்ரெக்னென்ட் விமனுக்கெல்லாம் கொடுத்தாங்க. எதுக்குன்னா தாய்மார்கள் இறப்பு விகிதம் குறைக்கணும், அதே மாதிரி இன்ஃபன்ட் மார்ட்டாலிட்டி அது குறையணுன்றதுக்காண்டியே. ஏன்னா அவங்களுக்கு அந்த 300 ரூபா காசு இருந்ததுன்னா அவங்க வேலைக்கு போக மாட்டாங்க. அவங்களோட வேஜ் வேலை, கடுமையான வேலையை செய்யறது குறைக்கிறதுக்கு உணவு சாப்பிட்றதுக்காண்டி ஸ்டார்ட் பண்ணாங்க. அது வேரியஸ் டெவலப்மெண்ட்டாக போய் இப்போ 300லேருந்து 500 ஆகி 2000 ஆகி 6000 ஆகி 12,000 ஆகி இப்போ 18,000 benefit for the pregnant women கிடைக்குது. இதில் என்னன்னாக்கா, பணமாக கொடுத்தோம்னாக்கா அவங்க வந்து பணத்தை அவங்க குடும்பத்துக்காண்டி செலவு பண்ணுவாங்க தாய்மார்கள். அதை வந்து அவங்களுக்கு செலவாகணுன்றதுனால இப்போ புதுசாக என்னென்னா நியூட்ரிஷன் கிட்டாக கொடுக்குறாங்க. ஏன்னா 3 மாதத்துலேயும் 6 மாதத்துலேயும் ஒரு கிட்டு 2000 ரூபா ஒர்த் இருக்கிற மாதிரி கிட்டு ஒரு பேக்கோட, அந்த பேக்கில் அவங்களுக்கு வேணுங்கிற ப்ரோட்டீன்ஸ், உணவு, நெய், ப்ரோட்டீன் பவுடர்ஸு, இது ஒரு 2000 ரூபா ஒர்த் இருக்கிறது 3வது மாதமாக 6வது மாதம்.
அதில் வந்து அவங்களுக்கு தேவையான சத்து உணவு எல்லாமே இருக்கும்.
ஆனால் இதில் முக்கியமான என்னென்னா அவங்க பதிவு பண்ணியிருக்கணும். ஏன்னா நம்ம வந்து அவங்களுக்காண்டி கொடுக்குறோம், அவங்க பதிவு பண்ணியிருக்கணும். கரெக்டாக 3 மாதத்துக்குள்ளார பதிவு பண்ணியிருக்கணும். எல்லா டெஸ்ட்டும் பண்ணியிருந்தால் 3வது மாதத்துலேயும் 6வது மாதத்துலேயும் இந்த நியூட்ரிஷன் கிட் கிடைக்கும். ப்ளஸ் ஒரு 6000 ரூபா ஒர்த்து ப்ரெக்னென்சிம்போது கேஷ் அவங்களுக்கு அக்கௌண்ட்டில் வந்துடும். அதுக்கப்புறமா ஆஃப்டர் டெலிவரி திருப்பியும் ஒரு 6000, அப்புறம் ஒரு 2000. ஸோ மொத்தம் 18,000. அவங்கள மாத்திரம் கேர் எடுத்துக்கூடாது, பாப்பாவுக்கு வேணுங்கிற தடுப்பூசி போடுறதுக்கு. ஸோ இது ஒரு முக்கியமான ஸ்கீம். இதை தவிர அவங்களுக்கு வந்து நியூட்ரிஷனாக இருக்கணுன்றதுனா ICDS மூலமாக சத்து மாவு கிடைக்கும். 3வது மாதத்துலேருந்து அவங்களுக்கு அடிஷ்னலாக கேலரிஸ் தேவைப்படுது. ஒரு 600 கிலோ கேலரி இருக்கிற வர்த்து ஒரு ப்ரோட்டீன் மிக்ஸ் கொடுப்பாங்க சத்து மாவு. அதில் வந்து ப்ரோட்டீன்ஸ் ஒரு 18 to 20 grams இருக்க மாதிரி அதையும் அவங்க டெய்லி சாப்பிடணும். 3வது மாதத்துலேருந்து சாப்பிடணும். இது pregnancy மட்டும் இல்லாமல் பால் கொடுக்கும்போதும் அந்த இது மூலமாக கிடைக்கிறதுக்கு இது ஒரு ஸ்கீம். அதை தவிர நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. லைக் செக்கப் பண்ணுறது, JSYன்னு சொல்லிட்டு ஒரு 600 ரூபா பணம் கொடுப்பாங்க. அப்புறம் JSSK facilities எப்படின்னாக்கா ஒரு ப்ரெக்னென்ட் லேடி அப்புறம் அவங்களோட பாப்பா இரு வரைக்கும் இலவசமாக ஊர்தி அவங்களுக்குன்னு JSSK facility 102 வெஹிக்கிள் இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய வசதிகள் இருக்க தான் செய்யுது.
இப்போது சிங்கிள் மதர், அதாவது தனியாக இருக்கக்கூடிய ஒரு பெண், அவங்களுக்குன்னு வந்து துணை இருந்துமே சம்டைம்ஸ் இல்லாமல் இருப்பாங்க, வீட்டில் யாராவது இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் அந்த டைமில் வந்து நிறைய கிடினஸ் வரலாம், மயக்கம் வரலாம், வாந்தி வரலாம், எது வேணாலும் நடக்கலாம். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ணால் டாக்டர் கிட்ட வரத்துக்கு இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு என்ன கேட்டாக்கா, தனியாக சிங்கிளாக ப்ரெக்னெண்ட்டாக இருந்தானாக்கா எப்போவுமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் துணை இருக்கிறது நல்லது. ஒரு மனித இயல்பு அப்படி தான். அப்படி இருந்தால் தான் நல்லது. தனியாக இருக்க விடுறது வந்து நல்லது கிடையாது. ஆனால் சுச்சுவேஷன் எல்லாருக்கும் அந்த இது இருக்காது. அந்த மாதிரி இருந்தாக்க கவர்மெண்ட் இருக்குது, அரசு இருக்குது, அதுக்கான முயற்சிகள் எல்லாம் இருக்குது. அதில் தான் நமக்கு வந்து இப்போது ஏதாவது வேணும்னா ஹெல்ப்புக்கு 108, 102, 104 அந்த மாதிரி நிறைய எண்கள் இருக்குது எல்லார்கிட்டேயும்.
ஸோ இது வந்து ப்ரெக்னென்ட் விமனுக்கும் வந்து அந்த இது
ஆனால் என்ன இருந்தாலும் எல்லார்கிட்டையும் இருக்கிறது ஒரே ஒன்று என்ன துணைன்னு பார்த்தா இப்போ ஃபோன் மட்டும்தான் நினைக்கிறேன்.
கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்களும் குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களும் யூஸ் பண்ணலாம்.
யார் வேணால் எங்கே இருந்தாலும், யார் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அப்ரோச் பண்ணிக்கலாம்.
ப்ரெக்னென்ட் விமனுக்குன்னு தனியாக ஏதாவது இருக்கா?
102 வந்து நமக்கு வந்து ஜேஎஸ்எஸ்கேன்னு வாங்க. ஏதோ ப்ரெக்னென்ட் மதர்ஸு டெலிவரி ஆனால் வீட்டுக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு வெஹிக்கிள் இல்லை அப்படின்னு நினைக்க வேண்டாம். சிட்டியில் இருக்கவங்களுக்கெல்லாம் டக்குன்னு ஒரு ஆட்டோ கிடைக்கும், இல்லைன்னா கேப் புக் பண்ணி பண்ணி போயிடுறாங்க.
கேப் புக் பண்ணிக்கலாம்.
ஆனால் கிராமத்தில் இருக்கவங்க, ரொம்ப தூரத்தில் இருக்கவங்க, அவங்க எல்லாம் வீட்டுக்கு போகணுன்னாக்கா அந்த மெடிக்கல் காலேஜில் அந்த டிஸ்சார்ஜ் ஆகும்போது 102 வேன் இருக்கும். அவங்க வந்து வீட்டில் கொண்டு போய் ட்ராப் பண்ணுவாங்க. 104 நமக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாக்கா நம்ம கால் பண்ணி கேட்குறது. ஸோ நிறைய ஃபெசிலிட்டிஸ். 108 எல்லாருக்குமே எந்த டைம்னாலும் பொதுவாக யூஸ் பண்ணிக்கலாம்.
Okay ma'am. Ma'am, teenage pregnancy இப்போ வந்து நிறைய வந்துட்டு இருக்கு, அதை பற்றி சொல்லுங்கள்.
டீனேஜ் pregnancy இப்போ வந்து நிறைய சோஷியலைசேஷன், அதனால் பெண்கள் வெளியில் வராங்க. ஆனால் பாதுகாப்பாக இருக்காங்களானாக்கா பாதுகாப்புக்கு அவங்களே தான் அவங்களுக்கு அரணாக இருக்கணும். ஆனால் அவங்களே அவங்களுக்கு அரணாக இருக்காங்களான்றது தெரியலை. நிறைய பேர் அறியாமையினால தான் இந்த மாதிரி இருக்குது. அந்த அறியாமை இல்லாமல் இருக்கணும்னாக்கா அவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணுறது, எல்லாருமே வந்து ஷேரிங் கான்ஃபிடென்ஷியலாக அவங்களுக்கு யாராவது உறுதுணையாக இருக்கணும். அதுக்கு குடும்பம், நம்ம இந்திய நாட்டை பொறுத்த வரைக்குமே ஃபேமிலி is important. குடும்பம் தான் எல்லாருக்கும் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஸோ அப்போ இந்த டீனேஜில் ப்ரெக்னென்ட் ஆகக்கூடாது. அவங்க உடல்நிலை, மனநிலை எல்லாம் அதுக்கப்புறம் தான் தயாராக இருக்குது. அதுக்கு முன்னாடி தயாராக இல்லை. ஆனால் அதையும் மீறி இப்போ அறியாமையினால் சோஷியலைசேஷன் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் ப்ரெக்னென்ட் ஆயிடுறாங்க. ஆனால் ப்ரெக்னென்ட் ஆகாமல் தடுக்கிறதுக்கு கவர்மெண்ட் வழி பண்ணியிருக்கு. அதுதான் e pills, emergency contraceptive pills. திடீர்னு ஒரு ஏதோ ஒரு ரீசன்னால் அவங்களுக்கு ஒரு இஷ்யூ இருந்ததுன்னா அவங்க போய் அந்த இ பில்ஸை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ப்ரெக்னெண்ட்டே ஆகாமல் தடுக்க முடியும். அது வந்து நிறைய பேருக்கு அவேர்னஸ் கிடையாது. ரீச் பண்ணி கேட்குறதுக்கும் பயம், ஒரு பயப்படுவாங்க, தயக்கம் இருக்குது.
தயக்கம் இருக்கு.
அது இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு இருக்குது. அதையும் மீறி சம்டைம்ஸ் ப்ரெக்னென்ட் ஆகிடுவாங்க. ப்ரெக்னென்ட் ஆனால் இப்போ நிறைய கான்ஃபிடென்ஷியலாக அவங்க வந்து எல்லார்கிட்டேயும் போய் சொல்லி இவங்க ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்க உலகத்துக்கே அனௌன்ஸ் பண்ணுற மாதிரியெல்லாம் கிடையாது. மருத்துவரை அணுகுனா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோ இல்லை இப்போ தனியார் மருத்துவமனையில் இருக்கிறவங்களையோ அணுகுனா அவங்க அதுக்கான வழிமுறைகள், அந்த பெண் எந்த நிலமையில இருக்கா, கரு தேவை இல்லை, ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன், கரு தேவையில்லைன்னாக்கா கான்ஃபிடென்ஷியலாக அந்த கரு கலைப்பு பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட மாத்திரைகள் இருக்குது. வெறும் டேப்லெட் மாத்திரை போட்டுட்டு நார்மலாக பீரியட்ஸ் வர மாதிரி வர்றதுக்கு இருக்குது. ஆனால் ஏர்லியராக போயிடணும், ரொம்ப லேட்டாக போகக்கூடாது.
ஏர்லியர்னா
3 மாதம், ஒரு 9 வாரம் 10 வாரத்துக்குள்ளார போயிடணும். அவங்க வந்து 5 மாதம் கழித்து போகிறதுனாக்கா அப்போ வந்து கரு சிதைவு பண்ணுறதும் கஷ்டமாக இருக்கும் மருத்துவர்களுக்கு. அப்போ வந்து ஆஸ்பத்திரியில் அனுமதித்து தான் செய்ய வேண்டியிருக்கும். இல்லைன்னா வெறும் மாத்திரைகளை போய் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு மாத்திரை வாங்கிட்டு அந்த மாதிரி பண்ணலாம். அதுக்கான அவேர்னஸ் கிடையாது pregnancy. அதை மீறி நிறைய பேர் வராங்க இப்போ. அதனால தான் நீங்கள் நிறைய பேர் ஏன் மதர்ஸ் டெத் ஆகுறாங்கன்னா காரணம் டீனேஜ் ப்ரெக்னென்சிஸு. அவங்க டாக்டர்கிட்ட லேட்டாக போகிறாங்க. அப்புறம் வேறு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா, ஓவர் the counter மாத்திரை ஏதாவது வாங்கி சாப்பிட்றது, இந்த மாதிரி நிறைய பேர் வராங்க. எல்லோரும் இறந்து போகிறாங்கல்ல, நிறைய பேர் வராங்க. அதில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சரியாகி போகிறாங்க. ஸோ இதெல்லாம் தடுக்கிறதுக்கு அவேர்னஸ் வேணும்.
மேம், இந்த IVF PREGNANCY அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் மேம். அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, என்னென்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வருது?
IVF PREGNANCY வந்து ஒரு பிக் அட்வான்டேஜ். ப்ரெக்னெண்ட்டாக இல்லை முடியாது அப்படிங்கிற காலகட்டத்தை மாறி இப்போ நம்ம அட்வான்சஸில் வந்து IVF பண்ணி ப்ரெக்னென்ட் ஆகிறது ஒரு பெரிய
வரப்பிரசாதம் சொல்கிறீங்க.
அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்னென்னா எல்லா IVF ப்ரெக்னென்சிஸும் நார்மல்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் கரு உருவாக முடியாமல் தான் கரு நம்ம ஆர்டிஃபிஷியலாக பண்ணி கரு உருவாகுறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த IVF PREGNANCY முக்கால்வாசி வந்து வயது முதிர்ந்தவர்களாக இருக்காங்க. 35 வயசு, 40 வயசு அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறத தவிர நம்ம நிறைய ஹார்மோன்ஸ் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் லேட்டாக ப்ரெக்னென்ட் ஆனாங்கன்றதுனாலே அவங்க மொபிலிட்டி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்கிறதுனா IVF pregnant மதர்ஸ்க்கு சாதாரணமாக இருக்கிற ரிஸ்கோட டபுள் the time risk.
ரிஸ்க் என்னென்னா ட்வின்ஸாக இருக்கலாம், இல்லைனா பிபி வரலாம், சுகர் வரலாம், ஏஜ் ரிலேட்டட் டிஸார்டர், வயசு ஜாஸ்தியாகி அதுக்கப்புறம் இருக்கிறதுனால இது வரலாம். அதுக்கப்புறம் குறை மாத பிரசவம் ஆகலாம். அதுக்கப்புறம் அந்த குழந்தைய கவனிக்கிறது கஷ்டமாக இருக்கலாம். அதுக்கப்புறம் ப்ளீடிங் ஜாஸ்தியாகலாம். அதனால் IVF ப்ரெக்னன்சினா ஒரு high risk pregnancy. So care வந்து ரொம்ப பிளான்டு கேர். கண்டிப்பாக அவங்களோட கேர் வந்து double the amount of care கொடுக்கணும். ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இண்டிவிஜுவலைஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் ஐவிஎஃப்ல கன்சீவ் ஆனோடனே அப்படியே activity 24 hours bed rest ஃபுல்லாகவே இருந்துருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால என்ன பிரச்சனைகள்னால், அவங்களோட யூஸ்வலாகவே ப்ரெக்னென்ட் ஆகிறவங்களுக்கு ஒரு ரத்த நாளங்களில் உறையிற தன்மை ஜாஸ்தி இருக்கும். போஸ்ட் நேட்டலெல்லாம் அந்த மாதிரி இருக்கும். ஸோ எம்பாலிசம்னு சொல்லுவாங்க, ரத்த குழாயில் அடப்பு வந்துடும். ஸோ அந்த மாதிரி ரிஸ்கெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னா ஒரு ஒருத்தரும் அவங்களோட இண்டிவிஜுவலைஸ்டாக, நான் பர்த் பிளானிங் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி இதை எப்படி பிளான் பண்ணலாம், இதை எப்படி கேர் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டாக்க it will be better.
நான் கேட்ட கேள்விக்கு ரொம்ப அழகா பொறுமையா நீங்க வந்து பதில் சொன்னமைக்கு நன்றி. அண்ட் Nalamudan Tamizhagam நேயர்களுக்கும் எங்களுடைய நன்றிகள்.
நன்றி.